Hi friends, welcome to Engineer Venkat Plans. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அருமையான டாபிக் பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த ஒரு வாஸ்து வரைவிடம். பிளாட்டோட அளவு பெருசாக இருக்குது. பில்டிங் ஏரியா மட்டும் மென்ஷன் பண்ணுறேன். 27க்கு 45 பிளாட் அளவு கிடையாது, பில்டிங் ஏரியா. இந்த 27க்கு 45 டோட்டலாக பார்த்தீங்கன்னா 1215 ஸ்கொயர் ஃபீட் கவர் ஆகுது. இந்த பிளானில் நம்ம பேசிக்காக பார்க்குற அந்த 7 விஷயங்கள், காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன், ஜாதகம் பேஸ் பண்ணி யார் தெற்கு பார்த்த மனையை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடு கட்டும்போது ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். இப்போ உங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். யூடியூப் சேனல் பார்த்து ஒரு கிளைண்ட் கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய ரெக்குயர்மெண்ட் ஏற்ற மாதிரி நம்ம பிளான் அமைச்சு கொடுத்துருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரி பிளான் வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே தெரிய ரெண்டு நம்பருக்கு அழைப்பு கொடுங்க. உங்களுடைய பிளாட் டீட்டெயில்ஸ் அண்ட் ரெக்குயர்மெண்ட்ஸ் கிளியராக சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாஸ்துப்படி டிசைன் பண்ணி கொடுத்துட்டே வரோம். பிளானுக்கு சின்னதாக சார்ஜ் பண்ணி போட்டு கொடுத்துட்டே இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளலாம். இந்த பிளானில் ஃபஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபேஸிங். இது தெற்க பார்த்த ஃபேஸிங் சொல்லியாச்சு. தெற்கு பார்த்த பிளாட்டுக்கு எப்போவுமே நமக்கு ரெண்டு கார்னர்ஸ் இம்பார்ட்டண்டான கார்னர்ஸ், கன்னிமுலை அதே மாதிரி அக்னிமுலை. ஸோ முகப்பு பெருசாக இருந்தால் மட்டும் சென்டரில் தலைவாசல் வச்சுக்கலாம். ஸோ அக்னிமுலை சார்ந்து நம்ம கார் பார்க்கிங் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஒரு சின்ன ஷிஃப்ட்டு கார் நம்ம நிப்பாட்டிக்கலாம். ஸோ கன்னிமுலையில் படி, கன்னிமுலை சார்ந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. சுற்றி நம்ம இடம் இருக்கிறதுனால தேவையானது ஜன்னல் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். வெளிச்சம் காட்டம் நல்லா பக்காவாக கிடைக்கும். அக்னிமுலை சார்ந்து கிச்சன் 9க்கு 8 அமைப்பில் கிடைக்கிது. ஸோ தலைவாசல் சென்ட்ரல் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் 5க்கு 11.25 அமைப்பில். அதே மாதிரி உள்ள நுழைஞ்சோன்னா ஒரு ஸ்பேஸான ஹால் 14.75க்கு 16 அளவில் கிடைக்கிது. ஈசான மூலையில் பூஜை ரூம், அதே மாதிரி ஈசான மூலை சார்ந்து ஒரு சின்ன கிட் பெட்ரூம் மாதிரி கேட்டிருந்தாங்க, கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வாயு மூலையில் ஒரு 10க்கு 10 பெட்ரூம், ரெண்டுத்துக்குமே நமக்கு காமனாக ஒரு அட்டாச் பாத்ரூம் நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? வாஸ்துபடி கார்னர் வைஸ் வெட்டு கிராஸ் இல்லை, பக்கவாக அமைஞ்சிருக்கு. வென்டிலேஷன் நமக்கு சுற்றி இடம் இருக்குது. ஜன்னல் ப்ரொவைட் பண்ணிக்கலாம் தேவையான இடத்துக்கு. போர் சம்பு எப்போவுமே நம்ம தெற்கு பார்த்த பிளாட்டுக்கு நார்த் ஈஸ்ட் ஈசான மூலம் சார்ந்து நம்ம போர் சம்பு அமைச்சிக்கணும். இந்த பிளாட்காரங்களுக்கு இடம் இருக்கிறதுனால போட்டுக்கலாம். இடம் இல்லாதவங்க உள்ளே போடுற ஆப்ஷன் வந்து லாஸ்ட்டாக வச்சுக்கலாம். ஓகேங்களா? சின்ன பிளாட்டாக இருக்குது, இடம் விட முடியல அப்படின்னா இந்த இடத்துல ரூம் போட்டு அதுக்குள்ளே நீங்கள் சம்பு அமைச்சிக்கலாம். முடியாத பட்சத்தில் லாஸ்ட் ஆப்ஷனாக நான் சொல்கிறேன். ஸோ இடம் இருக்கிறவங்க தாராளமாக நீங்கள் போர் சம்பு வந்து ஈசானம் சார்ந்து நீங்கள் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். செப்டி டேங்க் பார்த்திங்கன்னா இடம் இருக்கிறதுனால நம்ம வாயுமுலையில் கொண்டு வந்து முடிச்சுக்கலாம். ஓகேங்களா? இன்றைக்கி இந்த மாதிரி வீடு கட்டணும்னா எவ்வளோ செலவாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 27க்கு 45 1215 ஸ்கொயர் ஃபீட் 2300 ரூபா நம்ம இன்றைக்கி மார்க்கெட் ரேட் போடும்போது 27,94,000 செலவாகுது. ப்ளஸ் ஒரு 5 to 6 lakhs நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா இன்டீரியரோட அட்டகாசமாக நீங்கள் முடிக்கலாம். அந்த 5 to 6 lakh எதுக்குன்னா, நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது பேஸ்மெண்ட் ரைஸ் பண்ணுவோம், கம்பி கட்டி கான்க்ரீட் போடுவோம், அதை பண்ணலாம், ஹை சீலிங் போடலாமான்னு கேட்போம், ஃபால் சீலிங் போடலாமான்னு கேட்போம். ஸோ அந்த மாதிரி நினப்பெல்லாம் வரும். அதனால் அடிஷ்னலாக நீங்கள் ஸ்கொயர் ஃபீட் அமௌண்ட் போக ஒரு 5 to 6 lakh வச்சுருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லாமல் லாஸ்ட் நேரத்தில் பக்காவாக முடிக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா இருந்தால் மட்டும் தெற்கு பார்த்த மனை தேர்ந்தெடுக்கும். செவ்வாய் 6, 8 பண்ண மறைஞ்சிருந்தால் தெற்கு பார்த்த மனை தெற்கு பார்த்த திசை தவிர்க்கிறது நல்லது. ஸோ பேசிக்கான விஷயங்கள் இந்த பிளானில் சொல்லியாச்சுன்னு நினைக்கிறேன். உங்களோட பிளாட் அளவு இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். முடிஞ்சால் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ பிளான் பெய்ட் சர்வீஸ் தான். நல்லா சிம்பிளாகவும் சூப்பராகவும் நம்ம போட்டு தந்துகிட்டே இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.